வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் கல்சியம் நீக்கிய திரவத்தை அருந்தியவருக்கு நேர்ந்த துயரம். தென்னை செய்கையாளர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். மாத இறுதிக்குள் வரப்போகும் அரசின் உதவி. கோழி இறைச்சி விலை தொடர்பில் வெளியான தகவல். அடுத்த தேர்தலில் தனித்து போட்டியிடும் தமிழரசு கட்சி. இலங்கையில் சிறுவர் தொடர்பில் விரைவில் நடைமுறைக்கு வரவுள்ள சட்டம். இலங்கையில் தொடரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், இருவர் காயம். யாழில் யுவதியிடம் அத்துமீறிய யூடியூபரை தேடும் மனித உரிமைகள் ஆணைக்குழு. ஆகஸ்ட் மாதம் பதவி துறக்கும் அர்ச்சுனா எம்பி. யாழ்ப்பாணத்தில் கல்சியம் நீக்கிய திரவத்தை அருந்திய நபர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கச்சாய் தெற்கு கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதான நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நேற்று முன்தினம் அவரது வீட்டில் இருந்த கல்சியம் நீக்கிய திரவத்தை அருந்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து அவர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது நாட்டில் தேங்காய் விலை உச்சம் தொட்டுள்ளது. இவ்வாறு உச்சம் தொட்ட தேங்காய் விலையை குறைக்கும் வகையில் அரசாங்கம் தென்னை செய்கையில் ஈடுபடுபவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றது. அதன்படி நாடு முழுவதிலும் உள்ள தென்னை விவசாயிகளுக்கு இந்த மாத இறுதிக்குள் ரூபாய் ஒன்பதனாயிரத்து ஐநூறு மதிப்புள்ள நான்காயிரம் ஐம்பது கிலோகிராம் கலப்பு உர மூடைகளை ரூபாய் நூறு சலுகை விலையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பெருந்தோட்டம் மற்றும் சமூக கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற பெருந்தோட்டம் மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சக ஆலோசனைக் குழு கூட்டத்தில் பங்கேற்று பேசிய போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐந்து ஏக்கருக்கும் குறைவான தென்னை மர உரிமையாளர்களுக்கு உரமானியம் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவிலிருந்து இலவசமாக ஐம்பத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் எம்ஓபி உரத்தில் இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன்களை பயன்படுத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் மெட்ரிக் டன் கலப்பு உரத்தை தயாரித்ததன் மூலம் இது அடையப்பட்டதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சந்தையில் கோழி இறைச்சியின் விலை தற்போது படிப்படியாக அதிகரித்து வருவதாக அகில இலங்கை கோழி பண்ணை வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் மாதலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் புத்தாண்டு பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலை அதிகரிக்கும். அத்துடன் கோழி தீவன பற்றாக்குறையால் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலை அதிகரித்து வருகின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு காரணமாக பல உள்ளூர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனங்களும் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை தனித்தே உள்ளூர் மன்ற தேர்தலில் போட்டியிடும் எனவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடும் பேச்சுக்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கூட்டம் நேற்று மாலை மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிலையில் அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். எதிர்வரும் வாரங்களுக்குள் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். பிள்ளைகளுக்கு உடல் ரீதியான தண்டனையை தடை செய்யும் சட்டம் விரைவாக நிறைவேற்றப்படும் என்று இலங்கை நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தண்டனை என்பது ஒரு பிள்ளையின் வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. வன்முறையே பிரச்சினைகளை தீர்க்கும் என்று பிள்ளைகளும் நம்பினால் அவர்கள் அந்த நம்பிக்கையை தாம் பெரியவர்களால் வளர்ந்த பின் முன்னெடுத்துச் செல்வார்கள். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் பலர் பிரச்சனையான குடும்பங்களில் இருந்து உருவாகின்றார்கள் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இந்நிலையில் வழி தவறும் பிள்ளையை சரி செய்வது எளிது, ஆனால் வழி தவறிய பெரியவரை சரி செய்வது கடினம். நீதிமன்ற வழக்குக்கு முன்னிலையாகும் சிறுவர்கள் உளவியல் ரீதியில் பல சிக்கல்களை எதிர்கொள்கின்றார்கள். எனவே இனிவரும் காலங்களில் சிறுவர்களை நீதிமன்றத்திற்கு அழைக்காமல் விசாரணை நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் வகையில் சட்டத்தை திருத்தம் செய்வதற்கு உரிய ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. ஏதேனும் வழக்கு சிறுவர்கள் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரும்போது அவர்கள் ஏனைய கைதிகளுடன் ஒன்றாக சிறைச்சாலை பேருந்தில் அழைத்து வரும் நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே சிறுவர்களை பிரத்யேகமாக நீதிமன்றத்திற்கு அழைத்து வருவதற்கு பாதுகாப்பான வகையில் வாகனங்களை கொள்வனவு செய்வதற்காக வரவு செலவு திட்டத்தில் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். கம்பக அக்கரவிட்ட பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதன்படி நேற்று மாலை துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் உதிரி பாகம் விற்பனை செய்யும் கடையில் இருந்த இருவரை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனம் தெரியாத இருவரினால் இந்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. இதேவேளை துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் சிகிச்சைக்காக கம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் கட்டுக்கஸ்தரம் மற்றும் யக்கலம் பகுதியைச் சேர்ந்த முப்பது மற்றும் முப்பத்தி நான்கு வயதானவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல யூடியூபர் ஒருவர் இளம்பெண் ஒருவரை கட்டாயப்படுத்தி வீடியோ எடுக்க முயன்ற சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகிய நிலையில் அவரது பெயர் விவரங்களை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. குறித்த யாழ்ப்பாண யூடியூபர் புலம்பெயர்ந்தோரின் பணத்தை பெற்று வறுமை கோட்டிற்குட்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்வதாக கூறி காணொலிகளை வெளியிட்டு வருகின்றார். அந்த வகையில் குடும்பம் ஒன்றிற்கு உதவி செய்வதாக தெரிவித்து குறித்த யூடியூபர் பெண்ணின் வீட்டிற்கு வந்தபோது வீட்டில் இருந்த இளம் பெண் தன்னை காணொலி எடுக்க வேண்டாம் என கூறிய போதிலும் வலுக்கட்டாயமாக அவரை காணொலி எடுக்க முயன்றுள்ளார். அது மட்டுமல்லாது கடும் தகாத வார்த்தை பிரயோகங்களையும் யூடியூபர் பிரயோகித்துள்ளார். சமூக ஊடகங்களில் வெளியாகி பலரும் விசனங்களை தெரிவித்து வந்த நிலையில் யூடியூபர் தொடர்பிலான விவரங்களை வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. ஆகஸ்ட் மாதம் பாராளுமன்ற உறுப்புரிமையை ராஜினாமா செய்து அந்த பதவியை பெண் பிரதிநிதி ஒருவருக்கு வழங்குவேன் என யாழ் மாவட்ட சுயேட்சை குழு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பே பெண்களை துரிதகரமாக உலகுக்கு வெளிக்காட்டியது. சுதந்திர பறவைகள் என்ற அடிப்படையில் புலிகள் அமைப்பின் பெண்களை எமது தேசிய தலைவர் இணைத்துக் கொண்டார். ஆகவே எமது தேசிய தலைவரை பெண்கள் முழு உலகுக்கும் துணிச்சல் மிக்க பாத்திரமாக வெளிப்படுத்தினார். இசைப்பிரியா படுகொலை, பாலச்சந்திரன் படுகொலை மற்றும் கிருஷாந்தி படுகொலைக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முறையான விசாரணைகளை மேற்கொள்வதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதனை தமிழ் மண் நம்பாது. ஏனெனில் இவை வெறும் அரசியல் வாக்குறுதிகள் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த நாட்டில் காணப்பட்ட ஸ்திரமற்ற நிலைமையின் போது சிங்களம் மற்றும் தமிழ் தலைவர்கள் எமது தேசிய தலைவரை நினைவுபடுத்தினார்கள். இந்த நாட்டில் பெண்களுக்கு முறையான அங்கீகாரம் மற்றும் பாதுகாப்பு காணப்படுகிறதா என்பது கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. எமது தேசிய தலைவரின் காலத்தில் பெண்கள் இரவு பன்னிரண்டு மணிக்கு கூட சுதந்திரமாக வெளியில் செல்லும் நிலை காணப்பட்டது. ஆனால் தற்போது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பட்டப்பகலில் கூட வெளியில் செல்ல முடியாத நிலை காணப்படுகின்றது. பெண்களுக்கு நான் மதிப்பளிப்பேன். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பாராளுமன்ற உறுப்புரிமையை ராஜினாமா செய்து அந்த பதவியை பெண் பிரதிநிதி ஒருவருக்கு வழங்குவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் புதிய கடன் அட்டைகளும் கடன் அட்டை பயன்பாடுகளும் அதிகரித்துள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பது லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து அறுநூற்றி ஐம்பத்து நான்காக இருந்த கடன் அட்டைகளின் எண்ணிக்கை டிசம்பர் மாதம் பத்தொன்பது லட்சத்து எழுபதாயிரத்து நூற்றி முப்பதாக அதிகரித்துள்ளது.
மத்திய வங்கியின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கடன் அட்டைகளின் எண்ணிக்கை பத்தொன்பது லட்சத்து பதினேழாயிரத்து எண்பத்தைந்தாக காணப்பட்டது. அதனுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடன் அட்டைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் கடன் அட்டை பயன்பாடுகளினால் கிடைக்கப்பெற்ற நிலுவைத் தொகை ஒரு லட்ச ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து அறுநூற்றி பதினான்கு மில்லியன் ரூபாவாக காணப்பட்டதுடன் டிசம்பர் மாதம் அளவில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.